உங்கள் வீட்டை பராமரித்து பாதுகாக்க அணுகுவீர் நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் திருமா அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் இன்னைக்கு சொன்னதுதான் மிகப்பெரிய விஷயமா மாறியிருக்கு. என்னன்னா, ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு, அதாவது வந்து கூட்டணி ஆட்சி வந்து எப்போ அமையும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயே கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கான்ற கேள்வியே செய்தியாளர்கள் கேட்டாங்க. அதற்கு பதில் சொன்ன திருமா என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிமுக திமுக இந்த ரெண்டு திராவிட கட்சியில எந்த ஒரு திராவிட கட்சி வந்து பலம் இழந்தாலுமே அவங்க வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இல்லாமல் போனாலும் அன்னைக்கு கூட்டணி ஆட்சி என்பது நிச்சயமாக தமிழ்நாட்டில் நடக்கும் என்பதை தெளிவுபடுத்தி கூறியிருக்கின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் vck வந்து திமுக கூட்டணியில் தான் தொடர்றாங்க அப்படின்றத உறுதிப்படியாக சொல்லியிருக்காங்க. ஏண்டானா தொடர்ந்து எப்போது திமுகவின் தலைவராக திரு ஸ்டாலின் பொறுப்பேற்றாரோ அப்போதிலிருந்தே பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சிகள், vck, காங்கிரஸ் போன்ற கட்சிகள் வந்து தொடர்ந்து அவங்க இணைந்தே பயணிக்கிறதை பார்க்க முடியுது. ஸ்டாலின் அவர்கள் வந்து திமுக தலைவராக இருந்து சந்திச்ச அனைத்து தேர்தலுமே பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றிருக்கார். காரணம் என்ன அப்படின்னா, ஒரு வலுவான ஒரு கூட்டணி. அந்த வலுவான கூட்டணிக்குமே மிக முக்கியமான காரணம் என்னன்னா, விசிகாவின் தலைவர் டாக்டர் திருமா வந்து அந்த கூட்டணியில் வந்து இருக்கிறது தான் காரணம். ஏண்டானா மற்ற கட்சிகள்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினுடைய ஓட்டு வங்கியோ அல்ல தமிழக மக்களுடைய நல் ஒரு நல்ல ஒரு ஆதரவை பெற்ற ஒரு தலைவராக இருக்காங்களான்றது ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்காக இருக்கு. நம்ம அதுக்காக கம்யூனிஸ்ட் கட்சியிலோ வந்து நம்ம தவறாக வந்து குறைச்சி வந்து மதிப்பிடலாம். ஆனால் களம் என்னவாக இருக்கின்றது, மக்கள் யாருக்காக வாக்களிக்கிறாங்க? இன்றைக்கு அந்த ரெண்டு அந்த கடந்த நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தல் நம்ம எடுத்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட அதிமுக திமுக வாக்கு சதவீதம் என்பது ரொம்ப கம்மியான டிஃப்ரெண்ட் தான். பெரிய அளவில் வந்து திமுக ஒன்றும் பயங்கரமான வாக்கு சதவீதமோ அதிமுக உள்ள வாக்கு வங்கி ரொம்ப வலுவிழுந்தோ கிடையாது. ஆனால் எங்கே ஜெயிச்சிருக்காங்க, அந்த ரெண்டு மூணு பர்சன்டேஜ் எங்கே விழுந்திருக்குன்னா வட மாவட்டங்களில் பெரும்பான்மையான இடங்களில் திமுக வெற்றி பெற்றிருக்கு. கிட்டத்தட்ட இந்த கொங்கு மண்டலம் என்று சொல்லக்கூடிய பகுதிகள், தென் தென் மண்டலம் என்று சொல்லக்கூடிய பகுதிகள், இங்கெல்லாமே கூட பார்த்தீங்கன்னா அதிமுக கணிசமான அளவில் வெற்றி பெற்றே வராங்க. ஆனால் வட மாவட்டங்களில் சொற்ப அளவில் தான் அதிமுக வெற்றி பெற முடிஞ்சு. அதற்கு காரணம் என்னன்னா, விசிகாவின் தலைவர் டாக்டர் திருமா வந்து கூட்டணியில் இருக்காரு. அந்த கூட்டணியுடைய ஓட்டு, அதாவது குறிப்பாக பறையர் சமூகத்துடைய ஓட்டு ஒட்டு மொத்தமாக அப்படியே திமுகவுக்கு வந்து விழுந்திருக்கு. அது ஒரே காரணம் என்னன்னா, திருமா அந்த கூட்டணியில் இருக்காரு, நம்ம அவருக்காக ஓட்டு போடணுமே, ஏன்னா அவர் நமக்கான தலைவராச்சு, நம்ம அவருக்காக ஓட்டு போடணுன்ற ஒரு நம்பிக்கையின் பால் ஓட்டு விழுந்ததுனால தான் இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்தாங்க. அவங்க கொடுத்தது ஒரு ஆறு சீட்டு தான், அதில் நான்கு வந்து வெற்றி பெற்றாங்க. ஆனால் இன்றைக்கு என்ன சூழல் அப்படின்னு முக்கியமான விஷயம். இந்த ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு இதை குறித்து பேசும்போது நம்ம இப்போ என்ன சொல்ல வரோம்னா, திமுக அதிமுக ரெண்டு கட்சி கட்சி வந்து பலம் இழுக்குமா அப்படின்னு ஒன்று கேட்டால் நிச்சயமாக அதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். இன்றைக்கு அதிமுக என்னவா இருக்கின்றது, ஒன்றுபட்ட அதிமுகவாக இல்லாத ஒரு சூழல் தான் இன்னைக்கும் வந்து இருக்கு. அப்படி இருக்கின்ற பொழுது அதிமுக மக்கள் மத்தியில் வந்து ஒரு பெரிய செல்வாக்கு இன்னைக்கு இருக்கான்னு கேட்டால், அம்மையார் ஜெயலலிதா அவர்கள், திரு எம்ஜிஆர் அவர்கள் இவர்களுக்கு இருந்த அந்த ஒரு கரிஷ்மாட்டிக், அந்த ஒரு மக்கள் செல்வாக்கு இன்றைக்கு இவருக்கு இருக்கா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கு. ஏன்னா அப்படி இருந்திருந்தா இவரை எதிர்த்து கொண்டு அவங்களாம் வெளியே போயிருக்க மாட்டாங்க. என்னதான் வந்து திமுக வந்து வைகோ போன்றவர்கள், எம்ஜிஆர் போன்றவர்கள் வந்து உழைத்தாலுமே கூட அது வலுவிழுந்து போல. ஏண்டானா அங்கே ஒரு கரிஸ்மாட்டிக் லீடராக வந்து கருணாநிதி அவர்கள் வந்து இருந்தாருன்றதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், மறுக்கவே முடியாது நம்ம. அதனால அந்த மாதிரி ஒரு லீடர்ஷிப் வந்து அதிமுக வந்து இருக்கான்றது ஒரு பெரிய ஒரு கேள்வியா இருக்கு. இந்த பக்கம் திமுகவுக்கு வரும். திமுகவுக்கு வந்தால் கருணாநிதி அவருடைய மறைவுக்கு பிறகாக திரு ஸ்டாலின் அவர்கள் தான் பொறுப்பேற்றார் தலைவர். அவர் பொறுப்பேற்றதுக்கு பிறகு தொடர்ச்சியான வெற்றிகளை வந்து பார்த்துட்டே வராரு. இந்த ஒரு விஷயத்துல தான் பாருங்க, இன்றைக்கு துணை முதல்வராக அண்ணன் உதயநிதி அவர்களுமே இருக்கார். அப்போ உதயநிதி அவர்கள் ஏன் இருக்காங்க அப்படி ஒரு கேள்வி கேட்டால், முதல்வருக்கு வயதாகுது, அவர் எல்லா இடத்துக்கும் போக முடியாது, அதனால அந்த பணிகள் எல்லாம் சேர்த்து பார்க்கணும், இவருக்கு உதவியாக ஒருத்தர் தேவைன்றதுக்காக திரு உதயநிதி அவர்களை தூக்கி முன்னிலைப்படுத்துறாங்க. ரெண்டாவது, அவங்க வந்து அவங்கள வாரிசுகளுக்கு தான் கொடுப்பாங்கிறது நமக்கு அறிஞ்சுதான். எப்போ கருணாநிதி அவர்களுக்கு பிறகாக ஸ்டாலின் தான் வருவாருன்னு நமக்கு தெரியும். திரு ஸ்டாலின் அவர்களுக்கு பிறகாக உதயநிதி தான் வரும் நமக்கு தெரியும். திரு உதயநிதிக்கு பிறகாக திரு இன்பநிதி தான் வரப்போறாரு நமக்கு தெரியும். ஏண்டானா அவங்க வந்து அதை ஃபாலோ பண்றாங்க, அங்கேருந்து எந்த வித எதிர்ப்புமே வரல, எல்லாருமே அதை ஏற்றுக்கிறாங்க. ஏன்னா வந்து இதுதான் சரி, ஏன்னா அந்த குடும்பம் தான் வந்து மக்களுக்காக உழைக்கிறாங்க, அந்த குடும்பம் தான் வந்து கட்சிக்காக உழைக்கிறாங்க, அந்த குடும்பம் தான் எல்லாமே பார்த்துக்கிறாங்க. அதனால அந்த குடும்பத்திலிருந்து ஒரு வாரிசு வந்தால்தான் அது சரியானதாக இருக்கும் என்பதை அவங்க கட்சியில் இருக்கிற முன்னணி தலைவர்களே வந்து ஏற்றுக்கிறாங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. வெளியிலேருந்து கேள்வி என்ன சொல்லுவாங்க, இது திமுக கட்சி, நீங்க திமுக நீங்க திமுக மாவட்ட செயலரா, நீங்க திமுக செயற்குழு உறுப்பினரா, நீங்க அப்போ கேள்வி கேளுங்க. ஆனால் கேள்வி கேட்டால் திமுக குள்ள இருக்க முடியாதுன்றது நமக்கு தெரியும். ஏண்டானா அந்த ஒரு சிஸ்டத்தை அவங்க வந்து ஏற்றுட்டு இருக்காங்க. ஸோ அதனால அவங்க வந்து பின்பற்றுறாங்க. இதே வெற்றியும் இதே விதம் இதே விதமான மக்கள் செல்வாக்கும் திரு உதயநிதி அவர்களுக்கு இருக்குமான்ற ஒரு கேள்வி இருக்கு. இப்போ திரு ஸ்டாலின் அவர்கள் விமர்சிக்க கூட என்ன சொல்லுவாங்கன்னா, திரு அண்ணாமலை போன்ற விமர்சிச்சா கூட ஸ்டாலின் அவர்கள் உழைச்சி, அதாவது வாரிசு அடிப்படையில் வந்தாலுமே கூட அவர் நிறைய ஃபீல்டு ஒர்க் பண்ணியிருக்காரு. அவருடைய அவருடைய சர்வீஸ் என்பது மேயரு, அமைச்சர், துணை முதலமைச்சர், இப்படி பல பரிணாமங்கள்லேருந்து கட்சியினுடைய ஜ கீழ்மட்டத்திலேருந்து வந்திருக்காரு. கிட்டத்தட்ட அந்த இளைஞரணி செயலாளர் அவர் வந்திருக்காரு. ஸோ ஒரு நீண்ட ஒரு பயணம் வந்து திரு ஸ்டாலினுக்கு வந்து இருக்கிறதுன்றதை திரு அண்ணாமலை போன்று விமர்சிப்பவர்களே சொல்லியிருக்காங்க. ஆனால் திரு உதயநிதி அவர்களுக்கு இது பொருந்துமான்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏண்டனா இப்போ உதயநிதி அவர்கள் சினிமாவில் வந்து ஒரு நடித்தார், கருணாநிதி அவருடைய பேரன், முதலமைச்சருடைய மகன்ற ஒரு பெரிய வெளிச்சம் இருக்கு. அவர் நடித்த படங்கள் வந்து ஹிட்டாக ஃபெயிலியரானது அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் நடிச்சிருந்தாலுமே கூட அது மக்கள் மத்தியில் போய் சேர்ந்துருச்சு. இன்னைக்கு கடைசி படமான மாமன்னன் படம் பாருங்க, தலித் மக்களுடைய ஓட்டு வங்கிக்காக தலித் மக்களுடைய குரலாக வந்து மாமன்னன் கதாபாத்திரத்தில் வந்து திரு உதயநிதி நடிச்சிருப்பார். அப்போ இவ்வளோ விஷயங்கள் பண்ணிட்டு தான் திமுக இடத்துக்கு வந்து வர வேண்டியதாக இருக்குது. என்னதான் வந்து கருணாநிதி அவருடைய பேரனாக இருந்தாலும் திரு ஸ்டாலினுடைய பையனாக இருந்தாலுமே கூட அவருக்குமே வந்துட்டு ஒரு முகம் வந்து தேவைப்படும். அதனால தான் சினிமாவை வந்து பயன்படுத்தினார். இப்போ இந்த ரெண்டு விஷயத்தை பாருங்க நீங்க. ஒன்று, திரு ஸ்டாலின் அவர்களுக்கு வயதாகின்றது, அதனால் அவருடைய பொறுப்புகள் அனைத்தையும் வந்து திரு உதயநிதி கிட்ட இருந்து கொடுக்குறாரு. அதை கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க கட்சி அவங்க விருப்பம் அதை வந்து அவர் பார்த்துக்கலாம். ஆனால் அடுத்த அடுத்த வருஷம் வந்து இப்போ ஒரு வேளை வந்து வயது மூப்பின் காரணமாக இன்னொரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வந்து அடுத்த முறை உதயநிதி அவர்களை வந்து ஆட்சியில் வந்து அவர் தான் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் சொல்லிட்டு அறிவித்தால் இதே திமுக கூட்டணி வந்து தொடருமான்ற ஒரு கேள்வி இருக்குது. அப்போ ஒரு கேள்வி வரல, உங்க அப்பாவுக்கும் நீங்க நாங்கள் தலைமை தாங்கணும், உங்களுக்கு நாங்கள் தலைமை தாங்கணுமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இப்போ இதே வந்து காங்கிரஸ்க்கு இது பொருந்துமான்னு கேட்டால் அது கொஞ்சம் டிஃபிகல்ட்டான விஷயம். என்னன்னா திரு மன்மோகன் சிங் பத்து வருஷம் பார்த்தாங்க தொடர்ந்து பிரதமராக இருக்காரு.
ஆனால் அவர் வந்து அந்த கட்சியினுடைய குடும்பத்தை சார சார்ந்தவர் கிடையாது, காந்தி குடும்பத்தை சார்ந்தவர் கிடையாது. ஆனால் அப்பவுமே கூட என்ன விமர்சனம் வந்ததுன்னா, இவர் வந்து ஒரு பொம்மை பிரதமர் அப்படின்னு விமர்சனங்களாக இருந்தால், விமர்சனங்களாக தான் தாண்டி பல விஷயங்களை வந்து திரு மன்மோகன் சிங் பண்ணியிருக்காரு. ஏன்னா ஒரு நாலேஜான ஒரு பர்சன், பொருளாதார வல்லுநர், அதனால் நம்ம வந்து பெரிய விமர்சனத்துக்கு வந்து உட்படுத்தலை. அதற்கு பிறகு பாருங்க, இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியோட தலைவராக இப்போ இருக்கக்கூடியவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே. என்னதான் வந்து சோனியா காந்தி அவர்களையும் ராகுல் காந்தி அவர்களையும் பிரியங்கா காந்தி அவர்களையும் ஒரு முன்னிலைப்படுத்தினாலுமே கூட, ஒரு முகமாக காட்டினாலுமே கூட, ஒரு அகில இந்திய தலைவராக திரு மல்லிகார்ஜுன கார்கே வந்து இருக்காரு. அப்போ இந்த விமர்சனம் வந்து அங்கே இருக்கக்கூடிய தேசிய கட்சிக்கு கொஞ்சம் விலகின மாதிரி இருக்குது. ஆனால் இதே திமுக நான் அப்ளை பண்ணனா அந்த விமர்சனம் பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாகும். அப்போ இப்போவே இவ்வளோ விமர்சனங்கள் வருதுன்னா, அப்போ வருங்காலங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் திரு உதயநிதி முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிலைப்படுத்தினா என்ன விதமான விமர்சனங்கள்லாம் வரும் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்கு. அப்போ அதிமுக ஏற்கனவே இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குழப்பமான நிலையில மக்கள் செல்வாக்கு கொஞ்சம் இழந்திருக்காங்கன்னு சொல்ல முடியும், ரொம்பலாம் சொல்ல முடியாது. ஏன்னா இன்றைக்கும் வலுவாக தான் இருக்கு, நம்ம அதை ஏற்றுக்கிறோம், நம்ம அதை இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வருங்காலங்களில் என்னவாகும்? அப்போ இந்த பக்கம் திமுக, அப்போ திமுக தரப்புல வந்து திரு உதயநிதி வராரா இல்லை இன்பநிதி வராரான்றது அப்பாற்பட்ட விஷயம். இந்த பக்கம் வந்து அதிமுகலேருந்து யார் வர போறாங்கிறது தெரியல, தான் பெரிய ஒரு கடினமான ஒரு விஷயமா இருக்கு. அப்போ இந்த ஒரு சூழல்ல மக்களுக்கு ஆல்டர்னேட்டிவா ஒரு லீடர் தேவைப்படுவார். அந்த ஆல்டர்னேட்டிவ் லீடர் யாரு? நீங்க எடுத்துங்க, இன்னைக்கு வந்து திரு விஜய் இருக்காரு. திரு விஜய் வர்சஸ் திருமா அப்படின்னு வச்சுக்கலாமா? திரு அண்ணாமலை இருக்காரு. திரு அண்ணாமலை வர்சஸ் திருமா அப்படின்னு வச்சுக்கலாமா? திரு அன்புமணி இருக்காரு. திரு அன்புமணி வர்சஸ் திருமான்னு வச்சுக்கலாமா? இவங்க மூணு பேர்ல நீங்க யார் வைத்தாலுமே எல்லா ஜன மக்களும் வெகுஜன மக்களும் ஒரு முதிர்ச்சி பெற்ற ஒரு அரசியல் தலைவர் இவர் தான், மக்களுக்காக உழைக்கக்கூடியவர், தமிழ்நாட்டிற்காக பேசக்கூடியவர், மாநில சுயாட்சிக்காக பேசக்கூடியவர், விளிம்புநிலை மக்களுக்காக பேசக்கூடியவர், பெண்களுக்காக பேசக்கூடியவர், இங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவ இஸ்லாமியர்களுக்காக பேசக்கூடியவர். அப்ப இந்த நபர் தான் சரியான ஒரு நபராக இருப்பார் என்பதை மக்கள் நம்பக்கூடிய காலம் என்பது தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. அதனாலதான் திமுக கூட்டணி இருந்தாலுமே தனிச்சின்னத்தில் போட்டியிட்டு அதுவும் நாடாளுமன்ற தொகுதியில ரெண்டு இடத்துல வின் பண்ணி இன்னைக்கு வந்து ஒரு மாநில கட்சியாக மாறிருக்காங்கன்னா வெகுஜன மக்களுடைய ஆதரவு என்பது விசிகாவிற்கும் டாக்டர் திருமா அவர்களுக்கும் வருது அப்படின்றத நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. ஸோ இதையெல்லாம் உள்ளடக்கி தான் தமிழ்நாட்டில் வெகு விரைவில் கூட்டணி ஆட்சி வரும். அது இந்த இரண்டு கட்சிகளும் பலவிடப்படும் பொழுது நிச்சயமாக ஏற்படும் சொன்னாரு. அந்த காலம் நிச்சயமாக வரும். ஏன்னா நமக்குமே என்னன்னா தமிழ்நாட்டில் நிச்சயமாக ஒரு மாற்று அரசியல் தேவை. திராவிட கட்சிகள் இல்லாத அல்லது இந்த திமுக அதிமுக அல்லாது மற்றொரு கட்சி ஆட்சி செய்ய வேண்டும். அந்த கட்சியினுடைய முதல்வராக, அந்த கூட்டணி முதல்வராக டாக்டர் திருமாவளவன் இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய விருப்பம் கூட.